காலைதோறும் புதியவை. மூட நம்பிக்கையை விட்டு. ஜூலை 28. லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கொலோசியர் 2:8. ஐரோப்பாவில் கால்பந்து கேப்டன் டேவிட் பெக்கம் விளையாடுவதற்கு முன் மைதானத்தின் நடுவில் உள்ள புல்லை தொட்டு கும்பிட்டு விளையாட்டை ஆரம்பிப்பாராம். டைகர் வூட்ஸ் உலக புகழ்பெற்ற கோல்ஃப் வீரர். சிவப்பு கலர் உள்ள ஏதாவது ஒன்றை விளையாடும் போது பயன்படுத்துவாராம். சேர்பியா இத்தாலி நடிகை ஊதா நிறத்தை வெறுப்பாராம். அது அவருக்கு பிசாசு போன்றதாம். ஜெர்மன் கால்பந்து வீரர்கள் 13ஆம் எண்ணை வெறுப்பார்களாம். தேதி, அறை எண், தளம் எதுவும் அந்த எண்ணில் வந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். இப்படி படித்தவர்கள், சாதனையாளர்கள் மத்தியில் மூட நம்பிக்கை நிறைந்திருக்கிறது. சிலர் தேர்விலோ அல்லது வேலை வாய்ப்புக்கு சென்று தோற்றால் ராசி இல்லை என்று சொல்லுகிறார்கள். சரியாக தயார் நிலையில் சந்திக்காமல் விதி என்று சொல்லுகிறார்கள். ஒரு குடும்பம் கம்ப்யூட்டர் வாங்கி 2வது மாதத்தில் ஒரு விபத்தை சந்தித்தனர். அதில் தாயார் இறந்து போனார்கள். பிள்ளைகளுக்குள்ளே கம்ப்யூட்டர் வாங்கினதால் தான் அம்மா இறந்து போனார்கள் என்று நம்பினார்கள். இன்னொரு உறவினரும் கம்ப்யூட்டர் வாங்கிய 2வது மாதத்தில் இறந்து போனார்கள். இதற்கெல்லாம் கம்ப்யூட்டர் தான் காரணம் என்று நம்பினார்கள். இப்படி அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நம் நாட்டில் புதிய தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் ஒழுக்க கல்வி, மாரல் ஸ்டடீஸ், 8ஆம் வகுப்பு புத்தகம் ஒன்றில் மூட நம்பிக்கை கூடாது என்ற அடிப்படையில் பாடம் இருப்பதை பார்த்தேன். மூட நம்பிக்கை நம் நாட்டில் மற்றும் பல நாடுகளில் மனிதர்கள் மத்தியில் இருப்பதை பார்க்க முடிகிறது. கிறிஸ்துவர்களும் கிறிஸ்துவ நாடுகளிலும் மூட நம்பிக்கை சிலரிடம் பார்க்க முடிகிறது. வேதத்தில் எசேக்கியாவின் மகன் மனாசே தன் மகனை தீ மிதிக்க பண்ணி நாள் பார்க்கிறவனும் நிமித்தம் பண்ணுகிறவனுமாயிருந்து அஞ்ஞனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களை வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கி பொல்லாப்பானதை செய்தான். மோவாப் ராஜா வெற்றிக்காக தன் மகனையே பலியிட்டான். சவுல் ராஜா அஞ்ஞனம் பார்க்கிற ஸ்திரீயினிடத்தில் மாறு வேடத்தில் போய் தனக்கு குறி சொல்லும்படி கேட்டான். இப்படி தேவ ஜனங்களிடத்திலே மூட நம்பிக்கை இருந்தது. இது காலம் காலமாக உள்ள மூட நம்பிக்கை. இதை எதிர்க்க தன் நம்பிக்கையும் தேவ பக்தியும் வேண்டும். நாம் இயேசுவின் விசுவாசம் வைத்து அவர் நாமத்தில் எதையும் கேட்டால் வாய்க்கச் செய்வார்.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எபிரேயர் 3:12. ஜெபம். அன்புள்ள பிதாவே, உலக பிரகாரமாக எங்கள் எண்ணம் செல்லாதபடி காத்துக்கொள்ள ஆசீர்வதியும். ஆமேன்.